Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றில் நம்ம குடிக்கக்கூடிய சிறந்த பானங்கள் என்னென்ன, அதனுடைய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேங்க இந்த வீடியோ பதிவில். முதலாவதாக வெந்நீருங்க. உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை இந்த வெந்நீர் காலையில் குடிப்பதன் மூலமாக வெளியேறுதுங்க. நச்சு பொருட்கள் எல்லாம் செரிமானம் மேம்படுது, முகம் பளபளப்பா மாறி போயிருங்க. எலுமிச்சை நீருங்க. ஒரு கப் வெந்நீரில் பாதி எலுமிச்சை சாறு, அது கூட சிறிது தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ரத்த சுத்தம், உடல் எடையெல்லாம் குறைஞ்சு போயிடும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சு போயிருங்க. அடுத்ததாக துளசி நீருங்க. காலையில் வெறும் வயிற்றில் துளசி நீர் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சளி, இருமல், மன அழுத்தமெல்லாம் குறைஞ்சு போயிடும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து போயிடும், நீங்கள் ஜாலியாக இருக்க போறீங்க. அடுத்ததாக வெந்தய நீருங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தய விதைகளை இரவில் ஊற வச்சுட்டு காலையில் வடிகட்டி அந்த நீரை குடிச்சு பாருங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், உடல் எடையை குறைக்கும், செரிமானத்தை சீராக்குங்க. அடுத்ததாக நீங்கள் வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடிய பானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூண்டு ஒரே ஒரு பூண்டு பல்ல அரைச்சிட்டு வெந்நீரில் கலந்து குடிச்சுக்கோங்க வெறும் வயிற்றுல. இதன் மூலமாக இதய நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய உடலை எந்த நோய்களும் அண்ட முடியாதுங்க. அடுத்ததாக நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடிய பானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரக தண்ணீருங்க. ஒரு டீஸ்பூன் சீரகத்தை இரவில் ஊற வச்சுட்டு காலையில் வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வயிற்றில் வாயு பிரச்சனை குறைஞ்சி போயிடும், செரிமானம் சீராகும், உடல் எடை குறையும், உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புக்கள் எல்லாமே கரைஞ்சு போயிருங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே. நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே.